வணக்கமுங்க. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, நம்ம கடைக்கு இட்லி பூ வந்திருக்குங்க. பாருங்கள், நிறையா கலருங்க வந்திருக்கு. பாருங்கள், எல்லோ கலர் வந்திருக்கு, பிங்கு வந்திருக்கு, ரெட்டு வந்திருக்கு, ஆரஞ்சு கலர் இன்னும் பூ வராமல் இருக்குங்க. ஆரஞ்சு கலர் இருக்குது, பூ வராமல் இருக்குது. பாருங்கள், நல்லா பூவெல்லாம் ஒட்டுறாமுங்க. செடி சின்னதுலேயே பெரிய பெரிய பூவாக பூக்குங்க. இதுலேயே இன்னும் கொஞ்சம் பெரிய செடி இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இன்னும் தள்ளி இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த செடி பெரிய செடிங்க, அதே ரகம் தான், செடி பெருசுங்க. செடி பெரிய செடி. இதில் இன்னொன்று, இதில் மாலை கட்டுவாங்க, தோட்டத்தில் பயிர் பண்ணுவாங்க. இது இப்போ நேரத்தெரி பார்த்தது வந்து வீட்டுக்குள்ள அழகுக்காக வைக்கிறதுங்க, பெரும் பெரும் பூவாக வரும். இது வந்து இந்த இப்போ பார்க்குறீங்க பாருங்க, இது வந்து மாலை கட்டுறதுக்காக தோட்டத்துக்குள்ள பயிர் பண்ணுவாங்க அந்த செடியை. இட்லி பூலேயே இது மாலை யூஸ் பண்ணுறதுங்க. இந்த செடியை அப்படி தாங்க, நிலத்துல நடுறதா இருந்தால் கொஞ்சம் காஞ்ச குப்பை போட்டு மண்ணை நல்லா லூஸ் பண்ணி விட்டு அந்த குப்பையும் மண்ணும் கலந்து நட்டுடுங்க. அந்த கருப்பு கவரை கிழிச்சு எடுத்துட்டு நட்டணும். ஈரப்பதம் ரொம்ப இருக்க இடமா இருந்தால் அதிக தண்ணி தேவைப்படாதுங்க. வறண்ட பூமியாக இருந்தால் தண்ணி நல்லா மண் ஈரம் இருக்க தட்டி விடணுங்க. தொட்டியில் வளர்க்குறதா இருந்தாலும் இந்த மாதிரி தொட்டியில் மண் இதுகள் நெப்பி வச்சுட்டு அரை ஜாடிக்கு எருவும் மண்ணும் கலந்து போட்டுட்டு கோகோ பீட்டு கிடைச்சாலும் கொஞ்சம் போட்டுக்குங்க. அது ரெண்டும் கலந்து போட்டு இந்த கவரை கிழிச்சு நட்டு வச்சிடணுங்க. மொட்டை மாடியில் இந்த மாதிரிலாம் வச்சா கண்டிப்பாக ரெண்டு டைம் தண்ணி ஊற்றணுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கிடைக்கிற இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா நாமக்கல் எஸ்கே நர்சரி கார்டனுங்க, டோல்கேட்டில் இருக்குது. தேவைன்னா ஆர்டர் பண்ணாலும் அனுப்பிச்சி விடுவோமுங்க. நன்றி, வணக்கமுங்க.